Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 8வது வசனம். பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். கர்த்தருடைய விசேஷித்த ஆசீர்வாதங்கள் உங்கள் அனைவருக்கும் உண்டாகட்டும். எனக்கு பிரியமானவர்களே, ஒவ்வொருக்குள்ளேயும் ஒரு விதமான சத்தம் உண்டாகும். சபைகளில் யார் இந்த வேலையை செய்கிறீர்கள், யார் க்ளீன் பண்ணுகிறீர்கள் அப்படின்னா யாரும் கையை உயர்த்த மாட்டாங்க. வீட்டில் கையை உயர்த்தி தான் வீடை கூட்ட மாட்டாங்க. கையை உயர்த்தி தான் இந்த அழுக்கு இருக்குது துடைக்கணும்னு மைண்டு வச்சுக்க மாட்டாங்க. இது நம்ம வீடு அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, சொல்லாமலே க்ளீன் பண்ணுவாங்க. அதுவும் அந்த அப்பா அம்மா வீட்டில் ஒரு அழுக்காக இருந்துச்சுன்னா பிள்ளைங்களை சொல்லுவாங்க, அது அழுக்காக இருக்குது தெரியலையா, க்ளீன் பண்ணு அப்படின்னுவாங்க. அவங்க ஒன்று க்ளீன் பண்ணுவாங்க, பிள்ளைகளை ஒன்று க்ளீன் பண்ண வைப்பாங்க. ஆனால் சபையில் ஊழியக்காரர் அப்படி சொல்லிட்டா என்னைய மட்டும்தான் சொல்லுகிறார். இது நம்ம சபையில் எல்லா இடத்துலையும் நடக்கிற ஒரு சம்பவம் தான். என்னை மட்டும்தான் சொல்லுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த வீடு பாழாய் கிடக்கும் போது மச்சி பாபுடைய வீட்டில் குடிக்கிற காலமாக இது என்று கர்த்தர் சொல்லிக்கிறார். நம்ம போகிற சபையில் அங்கே இருக்கிறதான சில விஷயங்களை சரிப்படுத்துவதற்காகத்தான் கர்த்தர் அந்த இடத்துல ஆண்டவர் அழைத்து கொண்டு வருகிறார். அதுவும் பாருங்க, 4 பெரிய ஆறு, ஒரு நதி தோண்டி 4 பெரிய ஆறு. அந்த இடத்துல என்ன பாருங்க அழகாக சொல்லுகிறது. அந்த இடத்துல ஆதாம கர்த்தரை கூட்டிகிட்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைக்கிறாராம். அப்போ சபையில் கர்த்தர் நம்மை கூட்டிக் கொண்டு வருகிற நோக்கம் அதை சரிப்படுத்துவதற்காக, சீர்படுத்துவதற்காக, செயல்படுத்துவதற்காக. அதில் குப்பையாக இருந்தால் குப்பையாக இருக்குதா தாண்டி போவதற்காக இல்லை. நான் பல ஆண்டுகளுக்கு முன்பதாக என்னுடைய அக்கா பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை இருந்த டைமிங்கில், கண்கள் பிரச்சனை இருந்த டைமிங்கில் சென்ட் ஜோசப் ஹை ஹாஸ்பிட்டலில் சென்னை திருச்சியில் நானும் போயிருந்தோம். அப்போது அங்கே உட்காந்துட்டு நான் செக் பண்ணுறதுக்கு அந்த இடத்துல பார்க்கும்போது பின்னாடி வந்து ஒரு பிளைண்ட் ஸ்கூல் ஒன்று இருந்துட்டு இருந்துச்சு. அதில் சிலர் போகிறாங்க வராங்க. அப்போது அதில் ஒரு சின்ன கல் இருந்துச்சு, அதை எடுத்து போடல யாருமே. ஆனால் அந்த இடத்துல சிலர் நடந்து வராங்க. நடந்து வரும்போது பிளைண்ட்ஸ் நடந்து வராங்க, அவங்க பார்வையற்றவங்க நடந்து வராங்க. அந்த இடத்துல கல் இருந்தது பார்க்குறாங்க, எடுத்துகிட்டு அப்படியே அது கல் எடுக்கிறாங்க, கையில் எடுக்கிறாங்க. இடிச்சிக்கிச்சு, இடித்த உடனே கல் எடுக்கிறாங்க, எடுத்துகிட்டு அது ஓரமாக எடுத்து போடுறாங்க.
அதை எடுத்துகிட்டு ஓரமாக போடுறாங்க. போட்டுட்டு திருப்பி வராங்க. தூரமாக நின்னு பார்த்தேன். கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்காக இந்த சம்பவத்தை நான் பார்த்தேன். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கும் அது மிகப்பெரிய ஒரு அதை மறக்க முடியாத ஒரு நினைவுகளாக இருக்கிறது. அந்த கல்லை எடுத்து போடுறதுக்கு கர்த்தர் அவங்களுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருப்பார். அருமையான அந்த ஒரு சகோதரர் இருக்கிறார். ஆண்டவரோடு கூட ரொம்ப நட்பு பாராட்டினவர். அவர் இறந்துட்டார். அவங்களுடைய அக்கா தான் அவங்கள வீட்டில் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் கூட அவங்க தங்கச்சி இருந்தாங்க. அவங்க பாதத்தில் உட்காந்து வசனத்தை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க அக்கா சொல்கிறாங்க, நான் அதிக வேலையாக செஞ்சிட்ருக்கிறேன், உமக்கு கவலை இல்லையா? அப்போது ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு தெரிந்து கொண்டாங்க. இப்போ அந்த சகோதரர் இறந்துட்டாரு. உடனே வந்துட்டு ஏசப்பா அந்த கல்லறைக்கு போகிறாரு. இந்த கல்லை எடுத்து போடுங்கன்றார். எடுத்து போட்டவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்திருப்பாங்க நினச்சி பாருங்களேன். யாரோ ஒருவர் அவருடைய வேலையை செய்ய வேண்டுங்க. அந்த கல்லை எடுத்து போட்டவங்க இன்ன வரைக்கும் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க, ஜென்ரேஷன் சொல்லியிருப்பாங்க. யாருக்கு தெரியும் அந்த கல்லை எடுத்து போட்டவர்? ச்சே, நான் தான் எடுத்து போட்டேன், எனக்கு கர்த்தர் இறக்கம் செஞ்சார். நான் அந்த கல்லை எடுத்ததுனால தான் லாசருவே வெளியே வான்னு சொன்ன உடனே லாசர் வெளியில் வந்தார். அதனால தான் நீங்கள் அந்த லாசர் உயிர் இருக்கு. அந்த லாசர் போகிறாரு பார்த்தீங்களா? அந்த லாசர் சாப்பிட்டுட்டு இருக்காருல்ல, அந்த லாசர் தான் உள்ளே இருக்கும்போது ஆண்டவர் கல் எடுத்து போடுன்னு சொன்னால அந்த கல் நான் தான் எடுத்து போட்டேன், அந்த கல் நான் தான் எடுத்து போட்டேன். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். ஆண்டோடைய சத்தத்தை கேட்டு செஞ்சவருக்கு எவ்வளோ நடந்திருக்கும்ல, கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாக போவான் என்று இந்த நாளும் கர்த்தர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. வசனத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற நீங்கள், ஞானஸ்நானம் பெற்றிருக்கிற நீங்கள், அபிஷேகத்தை பெற்றிருக்க நீங்கள், கிருபைகளை பெற்றிருக்க நீங்கள், வரங்களை பெற்றிருக்கிற நீங்கள் வெறுமனே சண்டே மாத்திரம் சர்ச்சைக்கு வந்துட்டு போவீர்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். யார் நமது காரியமாக போவான் என்று கர்த்தர் ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த நாளில் உடைய மனம் திரும்புதல் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். மனம் திரும்புங்க. ஜாலியாக உட்காந்துட்டு ஜாலியாக சாப்பிட்டு ஜாலியாக இருந்துட்டு போகிறதுக்காக கர்த்தர் உங்களுக்கு அபிஷேகத்தை கொடுக்கல, அந்த வரங்களை கொடுக்கல, வல்லமை கொடுக்கல, பாடுகிற தாளத்தை கொடுக்கல, கிருபைகளை கொடுக்கல. நீங்கள் எழும்பி எறிந்து பிரகாசிக்க வேண்டும் என்பதற்காக தான். நீங்கள் அமைதியாக இருந்தால் ரட்சிப்பு வேறு இடத்திலிருந்து வந்துடும். உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் இழப்பீர்கள் என்றால் உங்களுடைய ஆசீர்வாதங்கள் வேறொருக்கு போய் சேர்ந்துடும். எனக்கு பிரியமானவர்களே, ஏசாவை நினைத்துக் கொள்ளுங்கள். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஏசாவை நினைத்துக் கொள்ளுங்கள். யாக்கோபுக்கு போய் சேர்ந்தது. உங்களுடைய ஆசீர்வாதம் வேறொருக்கு சேர்வதற்கு ரெடியாகிவிட்டது. அன்பு சகோதரனே, சகோதரி, உங்களுடைய ஆசீர்வாதம் வேறொருக்கு போவதற்கு ரெடியாகிவிட்டது. மனம் திரும்பி விடு. இந்த நாளில் ஆண்டவர் கேட்கிறார், யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டுடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான் இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். இந்த வார்த்தையை உங்களுக்கு கர்த்தர் பேசுகிறதாய் நான் விசுவாசிக்கிறேன்.
மனம் திரும்பிடுங்க. ஆண்டவருடைய அன்புக்குள்ள உங்களை ஒப்பு கொடுங்க. வேலைக்கு போவதும் வீட்டுக்கு வருவதும், வேலைக்கு போவதும் வீட்டுக்கு வருவதும், மற்ற வேலைகளை செய்வதும், இதற்காக கர்த்தர் உங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கவில்லை, அபிஷேகத்தை கொடுக்கவில்லை, கிருபைகளை கொடுக்கவில்லை. அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக தான் இந்த ரட்சிப்பும் ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். Turn your sin. பாவத்திலிருந்து மனம் திரும்பிடுங்கள். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். நமது காரியமாக யார் போவான் என்று கர்த்தர் அங்கலாய்ப்போடு பேசிக்கொண்டு இருக்கிறார். மனம் திரும்பிடுவோம். அன்பு தகப்பனே, இதோ அடியேன் இருக்கிறேன் என்று ஏசாயா தீர்க்கதரிசி தன்னை ஒப்பு கொடுத்தார். என்னை அனுப்பும் என்று சொன்னார். இந்த வார்த்தையை கேட்டுக்கிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட்டு போகிறாங்களா, இல்லை உம்முடைய அபிஷேகத்திற்காக ஏக்கத்தோடு இன்னொருவரை ஆத்மாவை ஆதாயம் செய்ய போகிறார்களா என்று பார்த்து அவர்களோடு நீர் பேசும், இரக்கம் பாராட்டும். உம்முடைய நாமத்திற்கென்று பயன்படுத்தும். உமக்கு பயப்படுகிற பய உணர்வு உண்டாகட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.